Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி கோதுமை உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து இது எல்லாமே சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு, அதுக்கப்புறம் க ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வரும்போது நல்லா ப்ரௌன் கலரில் வளங் வதங்கி வந்த பிறகு ஒரு கப் வெங்காயம் இதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கும் போடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும். தக்காளியும் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்கறிக்கு பீன்ஸு சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இது நல்லாமே வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு கப் வந்து நீங்கள் உப்புமா உப்புமாவுக்கு வந்து நீங்கள் வீட்டில் எடுத்திருந்தீங்கன்னா அதே அளவு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் வந்து கோதுமைனா ரெண்டு கப் அளவு தண்ணிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். கொதி வர்றதுக்கு முன்னாடி சேர்க்காதீங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு நீங்கள் வந்து கோதுமையை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து உடஞ்சி ஒன்று ரெண்டுமா உடஞ்சி இருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடும். கொஞ்சம் நேரத்துலேயே வெந்துடும். சிம்மில் வச்சு கிளறி விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து ரெடி ஆகிடும். ஓகே, இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக உப்புமா ரொம்ப சாஃப்டாக நல்லாவும் இருக்கும். ஈஸியாக டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். இது போல் அடுத்தடுத்த வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.